நாலு பீஸ் எட்டு ரூபா.
முதுகு தேய்க்கிற முதுகு தேய்க்கிற நார் நாலு பீஸு எட்டு ரூபா.
எட்டு ரூபா.
ஒரு பீஸ் வந்து ரெண்டு ரூபா. சோப்பு டப்பா இங்கே பாருங்க, ஒரு பீஸ் வந்து ஆறாயிரம் ரூபா.
இது ஆறு ரூபா ஐம்பது காசு தான்.
ஓகே, இங்கே பாருங்க, சோப்பு ட்ரேல இது எவ்வளோப்பா?
இதுதான்.
ஒரு இது எட்டு ரூபா தான் சோப்பு ட்ரேலாம்.
இது எட்டு ரூபா தான். ஆ, இதுதான்.
இங்கே பாருங்க, இது எட்டு ரூபா பீஸ், எட்டு ரூபா.
என்ன
சோப்பு பேனா இதெல்லாம் வைக்கிற ஸ்டாண்டு இதெல்லாம் எவ்வளோப்பா?
எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா. இதுவுமே எட்டு ரூபாவா?
இது எட்டு ரூபா தான்.
இங்கே பாருங்க, கீரை வடிக்கிறது.
இதான் இது சின்னது நைன் ருபீஸ் பீஸு.
ஓகே, ஒம்பது ரூபா. மரம், டஸ்ட்பின் மரம்.
டஸ்ட் முரம் டஸ்ட்பின் வரும் சின்னது.
ஓகே, ஓ ஆ சின்னது எட்டு ரூபா.
இது எட்டு ரூபா பீஸு. இது இது இருபது ரூபா பீஸ் வரும்.
இங்கே பாருங்க, இருபது ரூபா பீஸு. இது வந்து வந்து மாவு சர்க்கரை இதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம்.
அதை கொடுக்குறதுக்கு எல்லாமே.
ஓ, பவுல் ஐட்டம் கிஃப்ட் கொடுக்குறது எட்டு ரூபா.
இது எட்டு ரூபா பீஸு. இது எட்டு ரூபா.
ஓகே, இது ஒம்பது ரூபா, ஒம்பது ரூபா.
இது நைன் ருபீஸ் தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குவாலிட்டி. இதுவும் ஐம்பது ரூபா.
இதுவும் ஒம்பது ரூபா.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்னா சென்னையில sowcarpet ல இருக்கக்கூடிய Narayana Mudali street number forty two first ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய metroplastic அப்படின்னு ஒரு மிகப்பெரிய wholesale ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கிறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் தடவை வரவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இவங்க wholesale பிரைஸ்ல plastic பொருள் ஏ டு இஜெட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இவங்க சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல நல்ல குவான்டிட்டி நல்ல குவாலிட்டியோட தராங்க. உண்மையாகவே வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ரீட்டைல்ல பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இந்த சேனலை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிக்கிங்க. வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது பார்க்கலாம்.
இது நார் நாலு பீஸ் எட்டு ரூபா.
ஓகே, இங்கே பாருங்கள், முதுகு தேய்க்கிற முதுகு தேய்க்கிற நார் நாலு பீஸு எட்டு ரூபா.
எட்டு ரூபா.
ஒரு பீஸ் வந்து ரெண்டு ரூபா. ஓகே, அடுத்ததுப்பா
அடுத்தது சோப்பு டப்பா தான்.
சோப்பு டப்பா.
இது ஆறு ரூபா ஐம்பது காசு தான்.
இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் வந்து ஆறாயிரம் ரூபா. ஓகே ஓகே, பன்னெண்டு பீஸ் இருக்குது. அடுத்தது
அடுத்தது இது மாதிரி வேறு நிறைய மாடல் வரும்.
இதில் எவ்வளோ சின்னது? இது எவ்வளோப்பா?
இது ஏழு ரூபா பீஸு.
இது ஏழு ரூபாவா?
ஆ, ஏழு ரூபா தான்.
ஓகே, இந்த இந்த இது எவ்வளோப்பா?
ஆறு ரூபா ஐம்பது காசு.
இது ஆறு ரூபா ஐம்பது காசு. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், சோப்பு டப்பா எல்லாம் நாலஞ்சு மாடல் இருக்குது.
நிறைய மாடல் வரும். மூணு நாலு அஞ்சு.
ஆறு ரூபா ஐம்பது காசு.
இது வேறு ஏதா நூற்றி எட்டு ரூபா, நைன் ருபீஸ் பீஸு.
ஓகே, இது ஒம்பது ரூபா பீஸு.
இதுவும் ஐம்பது ரூபா பீஸு.
ஓ, இங்கே பாருங்கள், இதுவும் ஒம்பது ரூபா பீஸு.
இதுவும் ஐம்பது ரூபா பீஸு.
ஓ, இங்கே பாருங்கள், இதுவும் ஒம்பது ரூபா பீஸு. ஓகே, இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது சோப்பு டப்பாயில்.
பவுடர் பவுடர் டப்பா.
ஓ, பவுடர் டப்பா இது எவ்வளோப்பா?
இது ஆறு ரூபா ஏழு ரூபா. இது இது எட்டு ரூபா பீஸு
இது ஏழு ரூபா பீஸு. இங்கே பாருங்கள், ச பவுடர் டப்பாவில் இது எட்டு ரூபா பீஸு.
வரும். இது நைன் ருபீஸ், பத்து ரூபா பீஸு.
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு அடிக்கிறதோட வரும். ஒரு டப்பா வந்து பத்து ரூபா. Okay okay. Juice pressure. Okay, இது எவ்வளோ?
இது பதினாறு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் வந்து பதினாறு ரூபா ஜூஸ் ப்ரெஷரு. ஓகே, அடுத்ததுப்பா?
ஸ்நாக்ஸ் பாக்ஸு.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ?
இது இருபது ரூபா பீஸு.
ஓகே, பிஸ்கெட் போடுற டப்பா இதெல்லாம் எவ்வளோ?
பிஸ்கெட் போடுற டப்பா. இது பதினெட்டு ரூபா பீஸு.
பதினெட்டு ரூபா piece.
Soap tray மூணு பீஸ்.
soap tray இது எவ்வளோப்பா?
ஆ, இது ப பதிமூணு ரூபா பீஸு.
ஒரு பீஸ் எவ்வளோ? பதிமூணு ரூபா ஒரு பீஸு. ஓகே.
கட்டுற
ஓ, கட்டுரு, காய் சீவுற கட்டுரு இதெல்லாம் எவ்வளோப்பா பீஸு?
முப்பத்தி ஆறு ரூபா பீஸு.
முப்பத்தாறு ரூபாங்க ஒரு பீஸு.
இது சோப் ட்ரே தான்.
இது சோப்பு ட்ரே இது எவ்வளோ ஒரு பீஸு?
எட்டு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், எட்டு ரூபா தாங்க ஒரு பீஸு.
இது சோப் ட்ரே தான்.
இங்கே பாருங்கள், சோப் ட்ரேயில் இது எவ்வளோப்பா? ஒரு இது எட்டு ரூபா தான் சோப் ட்ரே.
இதுவும் எட்டு ரூபா தான். துணி ப்ரெஷ்ஷு.
துணி ப்ரஷ்ஷு இது எவ்வளோப்பா?
இது நைன் ருபீஸ் பீஸு.
இங்கே பாருங்கள், ஒரு பீஸு ஒம்பது ரூபாங்க துணி ப்ரஷ்ஷு.
இது நம்ம நாலு மாடல் இருக்குது, அஞ்சு மாடலு.
இது எவ்வளோப்பா?
இது நைன் ருபீஸ் தான்.
இதுவும் ஒம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், பிடிச்சி இது பண்ணுறது.
இது ஒம்பது ரூபா தான்.
இதுவும் ஒன்பது ரூபா தான் பீஸு.
இது ஒம்பது ரூபா பீஸு.
இது எல்லாமே துணி ப்ரஷ்ஷு ஒம்பது ரூபா. வெவ்வேறு மாடல் வெவ்வேறு டிசைனில் இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ப்பா.
அடுத்த கலெக்ஷன் கம்மி ரேட்டில் வரும், எட்டு ரூபா.
ஓ, கம்மி ரேட்லையா துணி ப்ரஷ்ஷு?
ஆ, எட்டு ரூபா தான்.
இந்த இதுங்களா?
ஆ, இதுதான்
இங்கே பாருங்கள், இது எட்டு ரூபா பீஸு, எட்டு ரூபாங்க.
சின்னது. இது சின்னது எட்டு ரூபா.
இது எட்டு ரூபா தான் பாருங்கள், எட்டு ரூபா.
இது பத்து ரூபா பீஸு.
ஓ, இது பாருங்கள், கொஞ்சம் அதை விட பெருசு, பத்து ரூபா. செம்ம சூப்பராக இருக்குது.
இது நைன் ருபீஸ் தான்.
இது இங்கே பாருங்கள், இதுவும் ஒன்பது ரூபா தான் பீஸு.
இது பத்து ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பத்து ரூபா, செம்ம சூப்பராக இருக்குது துணி ப்ரஷ்ஷு, பத்து ரூபா.
இது பன்னெண்டு ரூபா,
இது பன்னெண்டு ரூபா பீஸு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா. இதேமாரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது எவ்வளோப்பா?
பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா தான். ஓகே ஓகேப்பா. ஆ, இருபது ரூபா பீஸு.
பாருங்கள், இருபது ரூபா பீஸு.
ஓகே.
இது பதினாறு ரூபா பீஸு.
ஓ, ஒரு இது பதினாறு ரூபா சின்னது.
இது நாற்பத்தஞ்சு ரூபா பீஸு.
இது நாற்பத்தஞ்சு ரூபா. ஓகே.
இந்த ட்ரே எட்டு ரூபா பீஸு.
ட்ரே எவ்வளோப்பா? எட்டு ரூபா.
இது பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா.
இது பாருங்கள், இல்லை இது அசிதா முப்பத்தி ஆறு ரூபா.
இது முப்பத்தாறு ரூபாவா? ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது.
இது மொள மாவு ஜல்லடை எட்டு ரூபா பீஸு.
எட்டு ரூபாங்க. இங்கே பாருங்கள், மாவு ஜலிக்கிற சல்லடை எட்டு ரூபா.
இது பதினாறு ரூபா பீஸு பெருசு.
ஓ, அதை விட கொஞ்சம் பதினாறு ரூபா பீஸு. அதை விட பெருசு.
இது மூணு தட்டு.
இது மூணு தட்டு வரும். இது எவ்வளோ?
இது முப்பத்தி ஆறு ரூபா பீஸு.
எவ்வளோ?
முப்பத்தி ஆறு ரூபா.
முப்பத்தாறு ரூபாங்க, மூணு தட்டு வருது. Okay okay.
இது தட்டு, சாப்பாடு தட்டு,
தட்டு. ஓ ஓ, இது எவ்வளோப்பா?
எட்டு ரூபா பீஸு.
எட்டு ரூபா. இங்கே பாருங்கள் மக்களே, ஒரு பீஸு எட்டு ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. யாருக்காச்சும் கிஃப்ட்டு கொடுக்கலாம். நம்ம ஏதாச்சும் விளையாட்டு போட்டி இந்த மாதிரி வச்சா கூட கொடுக்கலாம். இது அதை விட பெரிய சைஸு ஒம்பது ரூபா.
இது நைன் ருபீஸு.
இது எட்டு ரூபா, இது ஒம்பது ரூபா. அடுத்தது ஓ இருபது ரூபா.
இது இருபது ரூபா.
இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக்கில் ரொம்ப பெருசாக இருக்குது, இருபது ரூபாங்க இந்த தட்டு. தட்டுலாம் இப்போ புது ஐட்டம், இருபது ரூபா. இது இது பத்து ரூபா ஐட்டம்.
இது பத்து ரூபா.
ஓகே, பத்து ரூபா. அடுத்தது ஓ எட்டு ரூபா.
எட்டு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், ஜக்கு, தண்ணி ஜக்கு. ஓகே, இது ஒம்பது ரூபாவா?
இது நைன் ருபீஸ் தான்.
ஓகே, இங்கே பாருங்கள், பதினாறு ரூபா தாங்க ஒரு பீஸ், பதினாறு ரூபா.
பதினாறு ரூபா.
இது பதினெட்டு ரூபா.
இது பதினெட்டு ரூபா.
ஓகே, இதுவும் பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா. இது பதினாறு ரூபா.
ஓ பதினாறு ரூபா. ஓகே,
இது பேன் ஸ்டாண்டு தான்.
இது சோப்பு பேனா இதெல்லாம் வைக்கிற ஸ்டாண்டு.
சோப்பு பேனு
இதெல்லாம் எவ்வளோப்பா?
எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா. இதுவுமே எட்டு ரூபாவா?
இது எட்டு ரூபா தான்.
இங்கே பாருங்கள், டிசைன் வேறு வேறு மாதிரி இருக்குது. ரவுண்டு, இதேமாரி ரெக்டாங்கிள் இந்த மாதிரிலாம் இருக்குது. கலர்ஸும் வேறு வேறு இருக்குது. இது எல்லாமே எட்டு ரூபா தாங்க. சோப்பு பேனா வைக்கிற ஸ்டாண்டு. இது
சோப்பு சோப்பு இல்லை, இது பே டூத் பிக்கு, டூத் ப்ரஷ்
ஆ டூத் பேஸ்ட்டு இந்த மாதிரி இது வைக்கிறது. இதெல்லாம் எவ்வளோ?
இருபது ரூபா பீஸு.
ஓ, இந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் வந்து இருபது ரூபா பீஸு. ஓகே ஓகே.
இது பாருங்கள் டப்பா, இது எட்டு ரூபா பீஸ் வரும் இங்கிலீஷ்.
ஆ டப்பா இதெல்லாம். ஓ, இதெல்லாம் வந்து மளிகை ஜாமான் போட்டுக்கிற டப்பா, எட்டு ரூபா பீஸு.
ஆ, எட்டு ரூபா பீஸு.
ஓகே.
இது ஆயில் can
oil கேனுப்பா. இது எவ்வளோப்பா ஆயில் can?
பத்து ரூபா பீஸு.
ஒரு பீஸ் வந்து பத்து ரூபாங்க.
இது டீ கப்பு.
டீ கப்பு பாருங்கள், டசனு. ஒரு பீஸ் எவ்வளோப்பா?
எட்டு ரூபா பீஸு.
எட்டு ரூபா தாங்க ஒரு பீஸு.
இது மாதிரி டப் இது எட்டு ரூபா பீஸு.
இந்த மாதிரி டப்பா பாருங்கள், இதெல்லாம் வந்து எட்டு ரூபா தான்.
இதுவும் எட்டு ரூபா தான்.
ஓ, எட்டு ரூபா, எட்டு ரூபா, எட்டு ரூபா தாங்க.
இதுவும் எட்டு ரூபா. எட்டு ரூபா தான்.
இது எல்லாமே வந்து எட்டு ரூபா தாங்க.
இது பெப்பர் சால்ட் டப்பா.
பேப்பர் சால்ட்டு டப்பா இது எவ்வளோ?
இது எட்டு ரூபா தான்.
எட்டு ரூபா. ஓகே, இங்கே பாருங்கள், இது உள்ளார இருக்கிறது எல்லாமே வந்து எட்டு ரூபா தான் இல்லைப்பா?
எட்டு ரூபா தான்.
Okay okay.
கீரை வடி தான்.
கீரை வடிக்கிறது.
இது சின்னது நைன் ருபீஸ் பீஸு.
ஓகே, ஒம்பது ரூபா.
இது பெருசு பதினாறு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பதினாறு ரூபா பீஸு. அது வந்து ஒம்பது ரூபா.
இது டஸ்ட் மோரம் டஸ்ட்பின் வரும் சின்னது.
மரம், டஸ்ட்பின் மரம். ஓகே. ஓ ஆ, சின்னது எட்டு ரூபா.
இது எட்டு ரூபா பீஸு. இது கூட ஃபஸ்ட்டு வரும் சின்னது பதினொன்று ரூபா பீஸு.
ஓ, இது பதினோரு ரூபா. ஓகே,
இது கூட பதினாறு ரூபா பீஸு.
இது பதினாறு ரூபா. அதை விட குவாலிட்டி இது பெருசு பதினாறு ரூபா. ஓகே.
இது கூட ஃபஸ்ட்டு வரும் பதினெட்டு ரூபா பீஸு.
ஓ, இதை விட ஃபஸ்ட்டு குவாலிட்டி பதினெட்டு ரூபா. ஓகே.
இது பாருங்கள் டப்பா.
ஆ, இது என்ன இது என்ன டப்பாப்பா?
இதில் இந்த ஸ்டார் போடுறதுக்கு நல்லா நல்ல ஐட்டம் போடணும். இது பொருள் போடுறதுக்கு இது அஞ்சு ஐட்டம் தான் இருக்குது.
ஓ, இந்த பொ இதெல்லாம் கொட்டிக்கலாம் நம்ம ப பொருள், இந்த மளிகை ஜாமான் இந்த மாதிரி இதெல்லாம். ஓகே, இது எவ்வளோப்பா?
அஞ்சு சைஸ் தான்.
ஓ, இது எவ்வளோ ப்ரைஸு?
இருபது ரூபா பீஸு.
இது இருபது ரூபா ப்ரைஸ்.
இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, அறுபத்தஞ்சி ரூபா.
ஓ, இதெல்லாம் எவ்வளோப்பா?
இதில் முப்பது ரூபா வரும்.
ஓ, இது முப்பது ரூபா. இது வந்து இருபது ரூபா, இது முப்பது ரூபாங்க.
இது கூட பெருசு.
ஏன்னா நம்ம மளிகை ஜாமான் எல்லாம் போட்டுக்கலாம். கடுகு, பருப்பு, சர்க்கரை இல்லை, இது எல்லாமே போட்டு வச்சுக்கலாம்.
ம் அதான்
இது வந்து பெரிய சைஸு முப்பது ரூபா.
இது கூட பெருசு வரும்.
ஓ, இதை விட பெரிய சைஸு அது எவ்வளோ?
இது கூட பெருசு இதே வரும்.
ஆ, இதெல்லாம் எவ்வளோப்பா?
இது அறு இது நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபா. ஓகே.
இது கூட பெருசு வரும். இது இது அறுபத்தஞ்சி ரூபா.
ஆ, இது அறுபத்தஞ்சு ரூபாவா?
ஆ அதுக்கு டப்பா.
ஓகே ஓகேப்பா. ஓ, பூச்செடி இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கிறதா?
ஆ பூ பூக்குதுதா.
ஓ, பறிக்கிறது.
இது ஒன்று.
ஓகே.
இது ஒன்று வரும். இது மாடல் வரும்.
இதெல்லாம் எவ்வளோ பீஸு?
இது இருபத்தி ரெண்டு ரூபா பீஸு ரெண்டுமே.
இருபத்தி ரெண்டு ரூபா. ஓ, பாருங்கள், இருபத்தி ரெண்டு ரூபா.
இது முப்பத்தி எட்டு ரூபா பீஸு.
முப்பத்தெட்டு ரூபா பீஸு. ஓகே ஓகே. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன கோ ஓ கோயிலுக்கு பூஜை கூட இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், பயன்படுத்திக்கலாம்.
இது இது கோயிலில் எத்தனை போகணும். இது கோயில். ம் இது எத்தனை
இருபத்தி ரெண்டு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா பீஸுங்க.
இது வாலிதா.
ஓகே, இங்கே பாருங்கள், இருபது ரூபா பீஸு.
இது இருபது ரூபா பீஸ் வரும்.
இது வந்து வந்து மாவு, சர்க்கரை இதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம்.
அதில் கொடுத்து இது இதுதான் வாலிதா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
கொஞ்சம் பூ போடுதா இருபத்தாறு ரூபா பீஸு.
ஓ, இருபத்தாறு ரூபா பீஸு. பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது, பிரிண்ட் போட்டு.
இது பாருங்கள், இதுவும் இது மாதிரி தான்.
ஓ, ஓகே, முப்பது ரூபா பீஸு.
இது முப்பது ரூபா பீஸு.
அதோட கொஞ்சம் பெருசு, முப்பது ரூபாங்க.
இது நாற்பத்தஞ்சு ரூபா பீஸு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
நாற்பத்தஞ்சு ரூபா. ஓ, ஓப்பன் பண்ணி காட்டு தம்பி.
அவ்வளோ பண்ணணும்.
ஓ, பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம மெட்ரோ.
நல்லா குவாலிட்டி ஐட்டம் தான், கொஞ்சம் quality தான்.
எல்லாமே குவாலிட்டி தான். Okay okay okay. Clip.
கிளிப்பை பாருங்கள், plastic Clip colour எட்டு ரூபா பீஸு.
Okay, பிளாஸ்டிக்கில் clip. okay, இங்கே பாருங்கள், வெவ்வேறு கலர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பீஸு எட்டு ரூபா. ஒரு ஓ, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பீஸே எட்டு ரூபா இல்லை?
இது மாதிரி பிளேக்கு இது எட்டு ரூபா. இது மாதிரி பீஸு எட்டு ரூபா.
ஓகே ஓகே Okay okay.
இது இருபத்தாறு ரூபா பீஸு.
இது இருபத்தாறு ரூபாங்க. கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது, ஃபேன்சியாக. இருபத்தாறு ரூபா.
இது பதிமூணு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பதிமூணு ரூபாங்க இது பீஸு.
இது இருபது ரூபா பீஸு.
இது இருபது ரூபா பீஸு.
ஒரு எவ்வளோ? பன்னெண்டு இருக்குமாப்பா?
ஆ, பன்னெண்டு பன்னெண்டு பீஸ் தான் வரும் எல்லாமே.
ஓ, பன்னெண்டு இருக்கிறது இருபது ரூபா பீஸு.
ஒரு பீஸு ஆ பன்னெண்டு தான் இருபது ரூபா பீஸு.
அதான்ப்பா, ஒரு அட்டையில் பன்னெண்டு இருக்கும், அது இருபது ரூபா.
ஆ, இருபது ரூபா.
Okay okay, super.
இந்த டப்பா தான். இந்த மாவா போடுறதுக்கு, சர்க்கரை போடுறதுக்கு, எல்லா ஐட்டம் போடுறது.
டப்பா. ஓகே ஓகே. இங்கே பாருங்க, இந்த டப்பா வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது.
நல்லா நம்ம குவாலிட்டி ஐட்டமு.
ஓப்பன் பண்ணுப்பா. இங்கே பாருங்க, மாவு, சர்க்கரை, பருப்பு இதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம்.
அப்புறம் இது மாதிரி தான்.
இது எவ்வளோப்பா?
இருபத்தஞ்சி ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், இருபத்தஞ்சி ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இருபத்தஞ்சி ரூபா தாங்க. ஓகே ஓகே.
டப்பா தான் போகுது. எட்டு ரூபா பீஸு.
இங்கே பாருங்க, எட்டு ரூபா பீஸு. ஓகே.
இது பதிமூணு ரூபா பீஸு.
இது பதிமூணு ரூபா. அதை விட பெருசு, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. பதிமூணு ரூபா.
இது முப்பது ரூபா பீஸு.
இது முப்பது ரூபா பீஸு. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம் இல்லைப்பா?
ஆ, இது டப்பா, இது பெருசு டப்பா தான்.
ஆ ஓகே. அடுத்தது. ஓ, இது பெரிய டப்பா. இது எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தஞ்சு ரூபாங்க பீஸு. நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில் தான் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் தராங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
ப்ளஸ் இந்த மாதிரி டப்பா,
இங்கே பாருங்க, இப்போ டப்பா ஐட்டம் தான் பார்க்க போகிறோம்.
இந்த கிஃப்ட் போடுறதுக்கு டப்பா.
இதை ஓ இதை இதெல்லாம் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது
இதெல்லாம் எவ்வளோப்பா?
எட்டு ரூபா பீஸு.
எட்டு ரூபா.
இதோட இது மாடல் வேறு மாடலு.
ஓ, ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா பீஸு. இது பாருங்கள், கண்ணாடி மாதிரி. இது பதிமூணு ரூபா.
ஓ, இது எவ்வளோ? இங்கே பாருங்கள், கண்ணாடி மாதிரியே இருக்குது. பதிமூணு ரூபா.
இந்த ஹேண்டில் வரும்.
இங்கே பாருங்கள், ஹேண்டிலோடு இருக்குது.
பத்து ரூபா பீஸு.
பத்து ரூபா பீஸு.
ஸ்நாக்ஸ் டப்பா மாதிரி.
இங்கே பாருங்கள், ஸ்நாக்ஸ் டப்பா மாதிரி எட்டு ரூபா தாங்க பீஸு.
இது எட்டு ரூபா. இது புண்டு கூட
ஓ, பூண்டு இதெல்லாம் வச்சுக்கிறது.
கிஃப்ட் கொடுக்குறது. இது Nine rupees.
இதெல்லாம் வந்து எவ்வளோ? ஒம்பது ரூபா தாங்க. எல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு தான்.
இது பிரிண்ட் போடுறதுக்கு நைன் ருபீஸு.
இது பிரிண்ட் போட்டது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஒம்பது ரூபா தாங்க.
இது பாருங்கள், ஹேண்டில் வச்சது பெருசு தான்.
இங்கே பாருங்கள், ஹேண்டிலோட இந்த பாக்ஸு, இது டிஃபன் பாக்ஸு, இந்த இது மாதிரியே இருக்குது. இதெல்லாம் எவ்வளோப்பா?
பதினெட்டு ரூபா பீஸு.
பதினெட்டு ரூபா. ஓகே.
இது பாருங்கள், பெருசு தான்.
ஓ, இது பெருசு தான் பாக்ஸு. இது எவ்வளோப்பா?
நாற்பது ரூபா பீஸு.
நாற்பது ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. பிரிண்ட் போட்டு டிசைன் போட்டு பூ டிசைன்லாம் போட்டு நாற்பது ரூபா.
இது பாருங்கள், இது இருபது ரூபா.
இருபது ரூபா. அடுத்தது இங்கே பாருங்கள், இருபது ரூபா பீஸு.
இது ரவுண்டு பூ போட்டதுக்கு
ஓ, ரவுண்டில் இது பூண்டு இதெல்லாம் போட்டுக்கலாம். இருபது ரூபா பீஸு.
இருபது ரூபா பீஸு.
செம்ம சூப்பராக இருக்குது. அடுத்ததுப்பா.
இது லென்த்து.
ஓ, இது எவ்வளோப்பா?
இது பதினெட்டு ரூபா பீஸு.
பதினெட்டு ரூபாங்க. ஜஸ்ட்டு ஃபார் பதினெட்டு ரூபா தான்.
இதில் இதில் மூணு சைஸ் வரும் இது மாதிரி.
ஓ, பதினாறு ரூபா.
இது பதினாறு ரூபா பீஸு. இது இருபத்தெட்டு ரூபா.
இருபத்தெட்டு ரூபா.
இது ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. சூப்பராக இருக்குதுங்க ஒவ்வொரு.
இதோட பெருசு வரும்.
ஓ, இவ்வளோ சைஸ்லேயும் வருது. ஓகே ஓகே.
ஆ, வீடு தண்ணி.
டிவி அடிக்கிறது. ஓகே.
இது கலரு.
இது எவ்வளோ?
இது அறுபது ரூபா பீஸ். அஞ்சு ரூபா பீஸ் வரும்.
ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா, டசன் வந்து அறுபது ரூபா.
அறுபது ரூபா.
Okay okay.
இது ஒயிட்டு.
ஒயிட்டு டீ வடியா?
இது மாதிரி தான் சேம் தான். அஞ்சு ரூபா, அறுபது ரூபா டிவிடி தான்.
ஓ, அஞ்சு ரூபா தாங்க. ஜஸ்ட்டு ஃபார் அஞ்சு ரூபா தான்.
இது இது பிரிண்ட் வரும்.
ஓகே, பிரிண்ட் போட்டது பாருங்கள், ஏழு ரூபா பீஸு.
இது ஏழு ரூபா பீஸ் வரும். ஆ, இது ஸ்கொயர் மாடல் வரும்.
ஓகே, சூப்பராக இருக்குது. ஓ, ஸ்கொயர் மாடலில் பிரிண்ட் போட்டது.
இது பிரிண்ட்டு தான்.
இது எவ்வளோ?
எட்டு ரூபா பீஸு.
எட்டு ரூபாங்க பீஸு. டீ வடி.
இது பாருங்கள், இது ரவுண்டு பெருசு பிரிண்ட்டு இப்போ பதினொன்று ரூபா.
ஆ, பெருசு. ஆ, பதினோரு ரூபாங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்கள், பெருசு டிவிடி.
இது பெருசு, டீ அடிக்கிறதுலே பெருசு.
இதோட பெருசு இதுதான் பதினொன்று ரூபா.
இதுவும் பதினோரு ரூபா தாங்க. அதே சேம் ரேட்டு தாங்க. Okay okay brother.
இது ஃபலனு தான்.
இது புனல். இது டஜன் முப்பது ரூபா.
ஆ, இது முப்பது ரூபா டஜன் அப்படியே தான் ஃபுல்லாக.
ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரெண்டு ரூபா இந்த மாதிரி தாங்க வரும்.
ஒரு பீஸ் ரெண்டு ரூபா இது மாதிரி தான் வரும்.
செம்ம சூப்பராக இருக்குது.
இது நைன் ருபீஸ் பீஸ் வரும்.
இது ஒம்பது ரூபா தான் புனல். பெருசு பெரிய சைஸ் ஒம்பது ரூபா.
ஒன்றும் இல்லை. இது ஜூஸ் வடி, இது எட்டு ரூபா பீஸு.
ஜூஸ் வடி கட்டுறது இது இது எட்டு ரூபா தாங்க. ஜஸ்ட் ஃபார் எட்டு ரூபா தாங்க.
இது பதினாறு ரூபா பீஸு.
இங்கே பாருங்கள், பெருசு வந்து பதினாறு ரூபாங்க.
இது தண்ணி வடி தான்.
தண்ணி வடிக்கிறது ஓகே.
இது பதிமூணு ரூபா பீஸு.
பதிமூணு ரூபா தாங்க. ஜஸ்ட் ஃபார் பதிமூணு ரூபா தாங்க.
ப்ளஸ் இது பவுல் ஐட்டமாக கிஃப்ட் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு எல்லாமே.
இங்கே ஓ, பவுல் ஐட்டம் கிஃப்ட் கொடுக்குறது எட்டு ரூபா.
இது எட்டு ரூபா பீஸு. இது எட்டு ரூபா.
ஓகே.
இது நைன் ருபீஸா ஃபஸ்ட்டு கொஞ்சம் குவாலிட்டி.
இது ஒம்பது ரூபா. ஒம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா.
இதுவும் ஒம்பது ரூபா.
இது பதினாறு ரூபா, இருபது ரூபா.
ஓ
இது இருபத்தஞ்சி ரூபா ஐட்டமில் இருக்குது.
ஓ பதினாறு ரூபாய், இருபது ரூபாய், இருபத்தஞ்சி ரூபாயில் இருக்குது.
இது பாருங்க, இது இருபது ரூபா பீஸு.
இதெல்லாம் எவ்வளோப்பா? இருபது ரூபா பீஸு.
இது பாருங்க, முப்பது ரூபா பீஸு.
ஓ, முப்பது ரூபா பீஸு.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்ல குவாலிட்டி பூ போடுறதுக்கு எல்லாமே.
ஓ ஓகே.
அப்புறம் இது பாருங்க, பவுல் பவுல் அண்ணா கூட மாதிரி சின்ன.
பவுலு அன்னக்கூடம் மாரி சின்னது. இது எவ்வளோப்பா?
இது இப்போ பதினாறு ரூபா பீஸு.
ஓ, இங்கே பாருங்க, பதினாறு ரூபா தாங்க. ஜஸ்ட்டு ஃபார் பதினாறு ரூபா தான். அடுத்தது
அடுத்தது இது பவுல் பாருங்க, ஃபஸ்ட்டு பதினாறு ரூபா பீஸு.
பதினாறு ரூபா.
இது பாருங்க, ஐம்பது ரூபா, நைன் ருபீஸ் தான் பீஸு.
ஓ, ஐம்பது ரூபாங்க.
நல்லா குவாலிட்டி ஐட்டம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு கிஃப்ட் கொடுக்குறதுக்கு நல்ல நல்ல ஐட்டம், நல்ல ஐட்டம் தான்.
ஓகே ஓகே. இது வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. இவங்கள்ட்ட எல்லா plastic பொருட்களும் இருக்குது நம்ம மெட்ரோ பிளாஸ்டிக்கில். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். கத்திலாம் எவ்வளோப்பா?
எட்டு ரூபா.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பீஸு எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது ஏழு, இது ஆறு ரூபா பீஸு.
ஓ, இது ஆறுரூபா. ஆறு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆறு ரூபா, எட்டு ரூபா.
ஆறுரூபா, எட்டு ரூபா. இந்த இந்த இது உட்டுலாம்.
இது உட்டில் இது நைன் ருபீஸ் தான், நூற்றி எட்டு ரூபா.
ஓ ஓ இங்கே பாருங்கள், ஒம்பது ரூபா தாங்க. ஓகே.
இதுப்பா இது நைன் ருபீஸ் தான் ஸ்டீலு.
இதெல்லாம்ப்பா? ஓ, ஒம்பது ரூபா ஒரு பீஸு. ஸ்டீல்லே ஒம்பது ரூபா தான்.
இது பதினாறு ரூபா பெருசு.
இது பதினாறு ரூபா பெருசு.
இது இது இவ்வளோ சின்னது, இது நைன் ருபீஸ் தான்.
இது ஒம்பது ரூபா. Okay okay.
அப்புறம் இது எட்டு ரூபா.
ஓ, பாக்ஸு எட்டு ரூபா.
பாக்ஸ் ஐட்டமாக எட்டு ரூபா.
ஓ, பத்து ரூபா.
இது பத்து ரூபா. இது இது மாதிரி நிறைய ஐட்டம் இருக்குது. பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பத்தி ஆறு ரூபா.
ஓ ஓ இங்கே பாருங்கள், பாஞ்சு ரூபா, இருபது ரூபா, முப்பத்தாறு ரூபான்னு இருக்குது.
இது இதை பாருங்கள், முப்பது ரூபா பீஸ் வரும்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கத்திலாம் முப்பத்தாறு ரூபாங்க பீஸு. Okay okay.
இதை பாருங்கள், இது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தான்.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கா? ஓகே.
இது குங்குமம் போடுறதுக்கு டப்பி.
ஓ, குங்குமம் போடுறதுக்கு டப்பா.
இது குங்குமம், இது சின்னது, இது நைன் ருபீஸ் பீஸு வரும் குங்குமம் போடுறதுக்கு.
இதெல்லாம் எவ்வளோ பீஸு? ஒம்பது ரூபா ஒரு பீஸு.
ஐம்பது ரூபா தான்.
Okay okay.
அப்புறம் இது பெருசு பாருங்கள், இது இருபது ரூபா பீஸு.
பெருசு ரிட்டன் கிஃப்ட்டு ஒரு ஒரு பீஸ் இருபது ரூபா.
நல்ல நல்ல ஐட்டம் தான்.
ஓகே ஓகே. சூப்பர் சூப்பர்ப்பா. Okay okay.
இது பாத்ரூமில் போடுறதுக்கு இது
ஓ, இங்கே பாருங்கள், பாத்ரூமில் வைக்கிற ரேக்கு பெருசு, பெரிய சைஸு. இதெல்லாம் எவ்வளோப்பா ப்ரைஸு?
இது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வரும்.
ஓ, இங்கே பாருங்கள், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தாங்க. எல்லாமே இருக்குதுங்க இவங்கள்ட்ட. பிளாஸ்டிக்கில் எல்லாமே இருக்குது.
சின்னது பெருசு இது மூணு சைஸ் தான் வரும்.
ஓ, மூணு சைஸும் இருக்குது. அங்கே பாருங்கள், கிளாஸு கூட இருக்குதுங்க பிளாஸ்டிக்கில்.
கிளாஸ் கூட இது ட்ரே, இது கண்ணாடி மாதிரி தான்.
கண்ணாடி மாரி இருக்குது பாருங்கள். ஆனால் இது கண்ணாடி இல்லை, இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் தான். இதெல்லாம் எவ்வளோப்பா ஒரு பீஸு?
இது பதினாறு ரூபா பீஸ் வரும்.
ஒரு பீஸ் பதினாறு ரூபா கிளாஸு.
இது நூற்றி இருபது ரூபா பீஸ் ட்ரே.
ட்ரே வந்து நூற்றி இருபது ரூபா.
இது மாதிரி ஜக் வரும் நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது ரூபா.
ஜக்கு எவ்வளோ? நூற்றி இருபது ரூபாங்க. இன்றைக்கி எல்லாமே புது புது கலெக்ஷன் தாங்க பார்க்குறோம். செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
என்ன மக்களே, வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். உண்மையாகவே ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், எந்த டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ணி கேட்டுக்குங்க.
அவ்வளோ பொருட்கள் வந்து plastic பொருட்கள் ஏ டு இசட் தராங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு தராங்க. இவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. நேரில் கூட ஒரு வாட்டி விசிட் பண்ணிக்கிங்க. ரொம்ப பெஸ்ட்டான கலெக்ஷன்லாம் கிடைக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. Thank you.